தமிழ் வணக்கம். இன்னைக்கு குரல் பூக்கும் குழந்தை கதைகள்லேருந்து ஒரு கதையை நம்ம பார்க்க போகிறோம். சாய் சரண் வந்து தேரி மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பான். அவன் வந்து கோடை விடுமுறை விட்டதுனால தான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கெல்லாம் வந்து செல்ஃபோனை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பான். அதோடு இல்லாமல் பக்கத்து வீட்டு அக்காவுக்கு படம் வரைஞ்சி கொடுக்கறது, அப்புறம் தோட்டத்தில் போய் காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு வந்து தர்றது, இப்படின்னு ஊர் மக்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்வான். ஒரு நாள் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டே போகும்போது ஒரு நண்பன் கேட்பான், எனக்கும் நீ சைக்கிள் ஓட்டி கொடு, பழகி கொடு அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுப்பான். அப்போ இப்படி விடுமுறையும் முடிஞ்சிடும். அவங்க வந்து பள்ளி திறந்த உடனே பள்ளிக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றை கடந்து போகணும். இது ரொம்ப தூரத்தில் இருக்கும். அது தோணியில் போனால் தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கே போக முடியும். இவங்க சாய் சரணுக்கும் அவங்க நண்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தோணியில் போகிறது. ஏன் அப்படின்னா தண்ணியெல்லாம் வாரி இறைச்சிட்டு சந்தோஷமாக போகலாம் இல்லையா, அதனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் அவன் சொல்லுவான், எனக்கு இந்த தோணியை ஓட்டணும், எப்படியாவது நான் அடுத்த வருஷத்துக்குள்ளே இந்த தோணியை ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தன் நண்பர்கள்ட்டையும் சொல்லிகிட்டு இருப்பான். இப்படி தினமும் தோணியை கடந்து போகும்போது ஒரு நாள் இருட்டு, ஒரே புயல், மழை, காற்று எல்லாம் வரும். அந்த நேரத்தில் இந்த தோணியை ஓட்டிட்டு வந்தவருக்கு காக்கா வலிப்பு வந்துடும். உடனே எல்லாரும் பதபதச்சு நடுநடுங்கி இருப்பாங்க. ஆனால் வந்து சாய்ச்சரன் மட்டும் தன்னுடைய துணிச்சலை வரவழைச்சிட்டு என்ன செய்வான்னா தோணியை அவன் ஓட்டிட்டு போவான். ஆனால் அதுக்குள்ளார கரையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கெல்லாம் இந்த செய்தி போய் சேர்ந்துடும். அவர்கள் ரொம்ப கவலையோட படபடப்போட இருப்பாங்க. ஆனாலும் இவனுடைய துணிச்சல்னால எல்லா குழந்தைகளும் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இதை தான் ஒரு வயசான தாத்தா என்ன சொல்வார் அப்படின்னா, விவேகானந்தர் 8 வயசுலே தறிகெட்டு ஓடின குதிரை வண்டிக்குள்ளார ஒரு குழந்தையும் அம்மாவும் இருப்பாங்க. அவங்க தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. அவங்கள தூக்கி எறிஞ்ச உடனே அவன் தைரியமாக இந்த விவேகானந்தர் போய் காப்பாற்றிடுவார். அது போல் இன்னைக்கு சாய் சரண் நம்ம பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றிருக்கான் அப்படின்னு அந்த தாத்தா சொல்லி இவரை பெருமையாக சொல்வார். அதுக்கப்புறம் இவன் என்ன செய்வான்னா நீச்சலும் கற்றுக்குவான். நீச்சல் கற்றுக்கிட்டு தன்னுடைய நண்பர்களோட நீச்சல் அடிக்க ஆற்றுக்கு போயிடுவான். அப்போ ஒரு நண்பன் என்ன செய்வான்னா அந்த தண்ணிக்குள்ளே போயிடுவான், அவனையும் வந்து காப்பாற்றிடுவான். அப்போ தான் யோசிப்பான், நம்ம இந்த துணிச்சலை வச்சுட்டு நாட்டுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லுவான். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், நீ வந்து உனக்கு இந்த வீரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா உன்னுடைய தாத்தாட்ட தான் உனக்கு இந்த வீரமே வந்துச்சு. அவங்க தாத்தா நாட்டுக்காக தியாகம் பண்ணவர், அதனால நீ என்ன செய்யணும், இந்த நாட்டுக்காக இராணுவத்தில் சேர்ந்து நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பெற்றோர் சொல்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்வான், நல்லா படித்து பெரிய ஆளாகி இராணுவத்தில் சேர்ந்து நாட்டு மக்களுக்காக தொண்டு சேவை எல்லாம் செய்வான். அதனால் அவனை வந்து எல்லாரும் புகழ்ந்தாங்க. இதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்றாரு. நன்றி.